எக்ஸாம்பிள், ஒரு வயல்ல 10 டேங்க் அடிக்கிறீங்க, 10 டேங்க் அடிக்கிறீங்க அப்படின்னா ஸோ 300 மில்லி மருந்து தேவைப்படும். 300 மில்லி மருந்தை ஊத்திட்டு 10 டப்பா தண்ணியை ஊத்தி கலக்கிட்டு ஒரு டேங்குக்கு ஒரு டப்பா போட்டீங்கன்னா போதும். இப்படிதான் மருந்து அடிக்கணும். நீங்க வந்துட்டு நான் டேங்குக்கு டேங்க் அளந்து ஊத்துவேன் அப்படின்னா ஒவ்வொரு முறை அந்த மருந்து நீங்க ஒவ்வொரு முறை நீங்க அந்த மருந்தை டேங்க்ல ஊத்துறப்பையும் அந்த மருந்து உள்ள போகும். சரிங்களா? ஸோ அடுத்து அந்த டைலூட் பண்ற விதம் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஒரு ஈசியோ இல்ல எஸ்சியோ தண்ணி மாதிரி இருக்கிற மருந்தை பயன்படுத்துறோம். கூட பவுடர் மாதிரி இருக்கக்கூடிய எந்த மருந்து நம்ம சேர்த்தாலும் ஒவ்வொரு முறை மருந்தை ஊத்துறப்பையும் கலக்கி விடணும். இல்லைன்னா அடியில போய் செடிமெண்ட், அதாவது பவுடர்லேயே நம்ம யூஸ் பண்ற பான்ஸ் பவுடர் மாதிரி இருக்கும், ரவை மாதிரி இருக்கும். சரிங்களா? பான்ஸ் பவுடர் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு பொடி மாதிரி இருக்கும், சன்னமா இருக்கும். அதே மாதிரி ரவை பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூள் தூளா இருக்கும். அந்த பான்ஸ் பவுடர் மாதிரி உள்ளதெல்லாம் நீங்க தண்ணியில கலக்கணும்னு அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்கா மிக்ஸ் ஆகி. சரிங்களா? அந்த தூளா இருக்கிறது நீங்க கலக்கிறப்ப கரையும், திரும்ப போய் அடியில ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி மருந்தை ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நம்ம கலக்கணும். ஸோ அது மட்டும் இல்ல, அந்த டைலூஷன் கொஞ்சம் கவனிங்க. அந்த டைலூஷன் ரொம்ப முக்கியம். நாம வந்துட்டு நோய் மருந்துகளை ரொம்ப கோட்டை விடுவோம். சரிங்களா? பூச்சிகளை நீங்க கண்ணால பார்க்கலாம். இது இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சி, இது வந்து வெள்ளை பச்சை கொசு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பூச்சிகள்ல ரெண்டு விதம் தான். ஒண்ணு வந்து இலையை கடிச்சு சாப்பிடக்கூடிய பூச்சி அல்லது காயில ஓட்டப்படும். இன்னொரு பூச்சி இனங்கள் தான் ரொம்ப இருக்கிறதுலே மோசமான பூச்சி. சரிங்களா? சார உறிஞ்சுற பூச்சி, நம்ம கொசு மாதிரி. சரிங்களா? கொசு ரத்தத்தை மட்டுமா உரியுது, ரத்தத்தையும் எடுக்குது, நோயையும் பரப்புது. சரிங்களா? கொசு என்ன பண்ணுது, ரத்தத்தையும் எடுக்குது. ஸோ சிக்கன் குனியா, டெங்கு, மலேரியா போன்ற நோயையும் பரப்புது. அந்த மாதிரி பூச்சிகள் தான் இந்த வெள்ளை ஈ, பச்சை தத்து பூச்சி, இலைப்பேன், இது மாதிரி நிறைய பூச்சி, மாவு பூச்சி மிக முக்கியமா. சரிங்களா? சோ இந்த மாதிரி பூச்சிகளை நீங்க பயன்படுத்துறப்ப நீங்க என்ன மருந்து அடிக்கிறீங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது. அதாவது ஸ்டிக்கர்னு சொல்லக்கூடிய ஒட்டு பசை, அதாவது ஸ்டிக்கர்னு சொல்லக்கூடிய ஒட்டு பசை. சரி, ஒட்டு பசை உங்களுக்கு வாங்க சிரமமா இருந்துச்சு அப்படின்னா வேப்ப எண்ணெயை பாத்தீங்கன்னா, சோ அதனுடைய தாவரவியல் பேர் வந்து அசாடிரெக்டா இண்டிகா, அதனால அசாடிரெக்டின்னு சொல்லுவோம். சோ அந்த அசாடிரெக்டின்ல 10,000 ppmல இருந்து 300 ppm வரைக்கும் இருக்கு. 10,000 ppmனா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி, 5000 ppmனா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 மில்லி, 3000 ppmனா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 3 மில்லி, ஸோ 300 ppmனா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி. எந்த பூச்சிக்கொல்லி மருந்து நீங்க சேர்த்தாலும் இந்த வேப்பெண்ணெய் நீங்க சேர்த்துக்கிட்டீங்க, ஏதோ ஒரு வேப்பெண்ணெய் நீங்க வாங்கி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒட்டு திரவமா வேலை செய்யும், பூச்சிகளினுடைய முட்டையை அழிக்கும். ஸோ பஸ்ல எல்லாம் எழுதியிருப்பாங்க, தொடர்ந்து வா என்னை தொட்டு விடாதுன்னு எழுதியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி பூச்சிகள் வரும், அந்த வாடைக்கு ஒசரம் எட்டி போயிடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு 4 வகையான வேலையை வேப்ப எண்ணெய் செய்யும். நீங்க 1000 ரூபாய்க்கு நீங்க பூச்சிக்கொல்லி மருந்து வாங்குறது முக்கியம் இல்ல, ஆனா இந்த வேப்ப எண்ணெயை நீங்க கலந்து அடிக்கணும். சரி, நான் வேப்ப எண்ணெய் நான் பயன்படுத்தல அப்படின்னா இன்னைக்கு நிறைய சிலிக்கான் சர்ஃபாக்டன்ட் சொல்றது. அதாவது இப்ப நம்ம மழை பெய்யுது, எல்லா தண்ணியுமே செடியில தேங்கி நிக்குது, பாதி தண்ணி கீழே விழுந்துரும், அதாவது இலைகள்ல இருந்து விழுந்துரும். அப்படின்றப்ப நம்ம அடிக்கக்கூடிய மருந்து எல்லா துளிகளுமே இலைகள் இருக்காது. சரிங்களா? எல்லா துளிகளையும் இலையில சேர்க்கணும்னா ஒட்டு பசை சிலிக்கான் சர்ஃபெக்டன் இருக்கு. ஸோ நிறைய 100 மில்லி, ஒரு ஏக்கருக்கு 50 மில்லி போதும். 10 டேங்குக்கு 50 மில்லி வாங்கிட்டு அது வேணா வாங்கி டெஸ்ட் பண்ணுங்க.
ஒரு தண்ணியில, ஒரு டிராப் தண்ணியில, சரிங்களா, அதுவே அப்படியே ஓடும். சோ அந்த மாதிரி நீங்க மருந்து வாங்குறது முக்கியம் இல்லை. ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன், இந்த சர்ஃபாக்டன் ரொம்ப முக்கியம்னா, இந்த மாதிரி ஒட்டுப்பசை சேர்க்கிறப்ப அந்த மருந்தினுடைய விஷம் நீடிச்சு நிலைச்சிருக்கும். அடுத்து மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, மழை பெஞ்சதுன்னா கழுவிட்டு போகாது. மழை பெஞ்சதுன்னா கழுவிட்டு போகாது. இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட நீங்க கேட்கலாம், சார் மருந்தை வந்து சாயந்தரமா பயன்படுத்துங்கன்னு சொல்றீங்க, அந்திமானம் வந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றது? அப்ப அந்த தருணத்துலதான் இந்த மாதிரி ஒட்டு பசையை நம்ம சேர்த்து அடிக்கணும். ஒட்டு பசை சேர்த்து அடிச்சுட்டு அரை மணி நேரம் செடியில இருந்தா போதும், எப்படியும் செடிக்குள்ள போயிடும். சரிங்களா? ஒட்டு பசை சேர்க்காம அடிச்சீங்கன்னா நீங்க 2000 ரூபாய்க்கு வாங்கி நீங்க என்னத்தை அடிச்சாலும் சரி கழுவிட்டு போயிடும். சரிங்களா? சோ இந்த மாதிரி மருந்துகளை அந்த பூச்சி சாகும். சோ அதை தான் நம்ம லைக் பண்ணுவோம். அது வந்து மிக மிக தவறு. என்ன காரணம்னா, அந்த பூச்சி மட்டும் சாவறதோட கிடையாது. சோ தரையில இருக்கக்கூடிய மற்ற ஊர்வன, மற்ற முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பு அற்றவை, சோ எப்படி சொல்லணும்னா தவளை, எல்லாமே என்னென்ன இருக்கோ எல்லாமே செத்து கிடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு பொறி வண்டு செத்து விழுதுன்னா நைட் ஒரு கரிச்சாங்குருவி வரும். அந்த கரிச்சாங்குருவி அந்த பொறி வண்டை தூக்குச்சு அப்படின்னா அந்த கரிச்சாங்குருவியும் செத்து போயிடும். ஸோ அதனால என்ன சொல்றேன்னா, பூச்சிக்கொல்லி மருந்துகளை பத்தி நமக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். இப்ப நியூ ஜெனரேஷன் இன்செக்டிசைடு வந்துருக்கு. சரிங்களா? 1936ல இருந்து 2024 வரைக்கும் பல வகையான பூச்சிக்கொல்லி மருந்துகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, ஒரே பூச்சிக்கொல்லி மருந்துல பயித்துல திரும்ப திரும்ப பயன்படுத்துறது. அது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா நான் எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப மோனோக்ரோட்டோபாஸ் அப்படின்னா எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். இப்ப ரோகர் ஸ்டாண்டர்ட் இன்செக்டிசைடு, ரோகர் அப்படின்றது ஸோ டைமெத்தோயேட். ஸோ அது வந்து புழு இருந்தாலும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இலைப்பேன் இருந்தாலும் பயன்படுத்தலாம். நீங்க நெல் வயல்ல நாற்றங்கால்னா அதாவது டைமெத்தோயேட் ரோகர் பயன்படுத்தாத கிடையாது, எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். ஸோ அதுக்கு மாற்று என்ன? ஸோ அடுத்து நம்ம சிம்பிளா சொல்லணும்னா, எந்த மருந்தை தண்ணியில சேர்க்கிறப்ப பாலா மாறுதோ அந்த மருந்து மனிதனுக்கும் கேடு விளைவிக்கும், இயற்கையில உள்ள நன்மை தரும் பூச்சிகளுக்கும் கேடு விளைவிக்கும், ஸோ நீர்நிலைகளில் உள்ள மீன்களுக்கும் கேடு விளைவிக்கும், தேனீக்களுக்கும் கேடு விளைவிக்கும். ஸோ அந்த மருந்தை பயன்படுத்தக்கூடாது. ஒரே கான்செப்ட் அதுதான். ஸோ அந்த மருந்துக்கு சைட்ல என்ன பேர் இருக்கும்னா ஈசின்னு இருக்கும். ஈசி, எமல்சியபிள் கான்சென்ட்ரேட். எமல்சியபிள் கான்சென்ட்ரேட்னா அந்த மருந்தை தண்ணியில கலந்தோம் அப்படின்னம்னா பால்.